முன்னாள் குத்தாலம் ஒன்றிய பெருந்தலைவர் ப தங்கையனின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வசந்தம் அறக்கட்டளை சார்பில் இலவச இருதய சிகிச்சை முகாம் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருதய பரிசோதனை செய்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று இலவச இருதய நோய் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. குத்தாலம் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் நினைவில் வாழும் ப தங்கையன் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு வசந்தம் அறக்கட்டளை சார்பாக தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களுடன் இணைந்து இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த இலவச மருத்துவ முகாமை மதிமுக மாநில செயலாளர் ஆடுதுறை முருகன் தொடங்கி நிகழ்ச்சியில் மதிமுக மாவட்ட செயலாளர் கொளஞ்சி, குத்தாலம் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் மனோகரன், குத்தாலம் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் எம் சி பாலு, திமுக பிரமுகர் வழக்கறிஞர் புகழரசன் மற்றும் திமுக, அதிமுக, லயன்ஸ், ரோட்டரி சங்க பிரமுகர்கள் கலந்து கொண்டு இந்த இலவச இருதய மருத்துவ முகாமினையும் ஐயா ப தங்கையன் அவர்களையும் புகழ்ந்துரைத்தனர். மேலும் இந்த இருதய சிகிச்சை முகாமில் முப்பதாயிரம் மதிப்பிலான ஆஞ்சியோகிராம் இலவசமாக பார்க்கப்பட்டது. தொடர்ந்து நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு இருதய பரிசோதனை செய்து மருத்துவரின் ஆலோசனை பெற்று சென்றனர். பரிசோதனை செய்து கொண்ட பல நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது.
போனோன்னா.
நம்முடைய தானா தானா அவர்களுடைய முதல்வர் திரு ஆசத்தம்பி அவர்களுக்கு முதற்கண் கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த ஆண்டு மிக சிறப்பாக தொலைதூரத்தில் இருந்தாலும் பெரம்பலூரில் இருந்து எங்களுடைய.